जो इनको पढ़ा रहे हैं उनका नंबर, उनसे बात कर।
தனது ஊருக்கு வந்திருப்பது யார் என அந்த தாய் தந்தை இல்லாத அனாதை சிறுமிக்கு தெரியாது. ஆனால் எல்லோரும் அவரின் முன்பு பணிந்து அவரது உத்தரவிற்கு கட்டுப்படுவதைக் கண்டு ஏதோ ஒரு பெரிய அதிகாரி என அந்த சிறுமி புரிந்து கொண்டார். அவர் அதிகாரிகளிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவரின் அருகே சென்ற அந்த சிறுமி அங்கிள் அங்கிள் என அவரின் தோளை தொட்டு அவரை அழைக்கின்றது.
जो इनको पढ़ा रहे हैं उनका नंबर, उनसे बात देखो क्या हो सकता है। हाँ।
ஏழை சிறுமியின் தோற்றத்தை பார்த்த அவர் உடனே என்னம்மா என சிறுமியிடம் விசாரிக்கின்றார். சார், எனக்கு அம்மா அப்பா இல்லை, எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு சார், ஆனா நோட்டு புக் வாங்க ஸ்கூல்ல சேர்க்க காசு இல்ல சார் என அந்த சிறுமி கூறியதும் படித்து ஐஏஎஸ் ஆன அந்த கலெக்டர் அப்படியே உருகி போனார். பெரிய பெரிய அதிகாரிகள் கலெக்டருக்காக கோப்புகளுடன் காத்து நிற்கும் நிலையில் அந்த நல்ல உள்ளம் கொண்ட கலெக்டர் அந்த சிறுமி இவ்வாறு கூறியதும் பார்த்து கொண்டிருந்த எல்லா வேலையையும் நிறுத்திவிட்டு என்னம்மா சொல்ற என கனிவோடும் அன்போடும் அந்த சிறுமி கூறுவதை தனது சிரம் தாழ்ந்து கேட்கின்றார்.
सर, ये हमारी बहन थी, वो सबको खत्म हो गई सर।
आप अभी आपसे बड़े कौन है? आप सबसे बड़े हैं और आपसे छोटे कितने भाई है? तीन भाई।
எனக்கு மூன்று சகோதர சகோதரி இருக்காங்க சார், அவங்களும் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா சேர்த்து விட யாரும் இல்ல, காசு பணம் இல்ல சார் என அந்த தாய் தந்தை இல்லாத சிறுமி கூறுகின்றார். உடனே எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த கலெக்டர் ஸ்பாட்டிலேயே அந்த நான்கு அனாதை குழந்தைகளுக்கும் மாதா மாதம் நான்காயிரம் உதவித்தொகை அளிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அந்த கோப்பில் ஸ்பாட்டிலேயே கையெழுத்திட்டார் கலெக்டர். கலெக்டர் அதோடு நிற்கவில்லை. இந்த நான்கு குழந்தைகளையும் நாளைக்கே அருகே உள்ள பள்ளியில் சேர்க்க வேண்டும், படிக்க ஆசைப்படும் குழந்தைகளுக்கு நாம் கல்வியை கொடுக்கவில்லை என்றால் நாமெல்லாம் கலெக்டராக இருந்து என்ன பயன் என கல்வி அதிகாரியை அழைக்கின்றார் கலெக்டர். அந்த அதிகாரி அங்கு இல்லை, கலெக்டர் விடவில்லை. கையோடு இதை முடிக்க வேண்டும் என கலெக்டர் மைக்கை எடுத்து அவரின் பெயரை குறிப்பிட்டு அழைக்கின்றார்.
ये एसडीएम साहब, एसडीएम कहाँ बैठे हैं? एसडीएम नंबर है क्या किसी पापा का, किसी का?
கலெக்டர் கூப்பிடுகின்றார் என்றதும் அந்த அதிகாரி அவசர அவசரமாக எங்கிருந்தோ ஓடோடி வருகின்றார். இந்த சிறுமியையும் இவரின் மூன்று சகோதர சகோதரிகளையும் நாளைக்கே பக்கத்துல உள்ள ஸ்கூல்ல சேர்க்க வேண்டும், அவர்களின் படிப்பிற்கு ஆகும் செலவிற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். நான்காயிரம் உதவித்தொகையை உடனே அவர்களின் பெயரில் வங்கி கணக்கு துவங்கி நாளைக்கே கிடைக்க வேண்டும் என கலெக்டர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஸ்பாட்டிலேயே உத்தரவிட்டார்.
ये चारों चार बच्चे हैं, चारों अनाथ है। चार हजार रुपये महीना और जरूरत है स्कूल में एडमिशन कराने की। मुझे बताओ, आप मंडे को
அந்த சிறுமி இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தன்னை போன்ற ஏழை அனாதை குழந்தைகளுக்காக கலெக்டர் அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவதை பார்த்ததும் அந்த சிறுமிக்கு அவ்வளவு சந்தோஷம். இன்னொரு தந்தையாக அவரை பார்த்தார். தங்களது எதிர்காலத்திற்கு ஒளியேற்றி தனது ஆசையை ஸ்பாட்டிலேயே நிறைவேற்றிய கலெக்டருக்கு அந்த சிறுமி நன்றி தெரிவித்தது. மத்திய பிரதேச மாநிலத்தில் கலெக்டராக பணியாற்றி வரும் ஸ்வப்னில் வன்காடே ஐ ஏ எஸ் அவர்களின் இந்த செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது.